சொல்லுங்க அண்ணி.
அவனுக்கு நிறைய டேலண்ட் இருக்குமா, அவன் நல்லா வருவான். இப்படி அடிக்கடி அவனோட சண்டை போடாதம்மா.
ஆமா, டேலண்ட மட்டும் வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியுங்க அண்ணி? ஒரு ஆணியும் புடுங்க முடியாதுங்க அண்ணி. இவர் இப்படி இருக்கிறதுனால பாக்குறவங்க நாலு பேரு என்னையும் கேவலமா பேசுறாங்க. எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு. என்னோட மொத்த நிம்மதியும் போயிடுச்சு. ஏதோ பசங்களுக்காக வாழணுமேனு இந்த வாழ்க்கைய நான் ஓட்டிட்டு இருக்கேன்.
என்னம்மா இப்படி சொல்ற?
நானும் தானே கவிதையெல்லாம் எழுதிட்டு இருந்தேன். பாட்டு எழுதணும்னு cinima ஆசையில இருந்தேன். அதெல்லாம் ஒத்து வராதுன்னு தெரிஞ்சு புதுசா பிசினஸ் ஆரம்பிச்சு குடும்பத்துக்காக உழைக்க ஆரம்பிச்சிட்டேன். அவர் இப்படி இருக்கிறதுனால எனக்கு தான் ரொம்ப கஷ்டம். உங்களுக்கு என்ன, உங்களுடைய ஹஸ்பண்ட் நல்லா சம்பாதிக்கிறாரு, நீங்க ஜாலியா இருக்கீங்க. என்னோட நிலைமையில இருந்து பாருங்க, அப்பதான் என்னோட கஷ்டம் என்னன்னு உங்களுக்கு புரியும். இப்ப வரைக்கும் நிக்கிறதுக்கு நேரம் இல்லாம நான் ஓடிட்டு இருக்கேன்.
என் ஹஸ்பண்ட் சம்பாதிச்சாலும் எல்லாத்தையும் குடிச்சே அழிச்சிடுறாருமா. இருந்தாலும் நான் யாருக்கிட்டையும் இதையெல்லாம் வெளிக்காட்டிக்கிறதே இல்லை. நம்ம சண்டை பிடிக்கிறனால நமக்கு தான் நிம்மதி போகும்.
என்ன சொல்றீங்க நீ?
விடுமா, என்னோட கதையெல்லாம் ரொம்ப பெருசு. இன்னொரு நாள் நான் சொல்றேன். உன்னோட பிரச்சனைக்கெல்லாம் சீக்கிரமா தீர்வு வரணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். தம்பிக்கிட்டையும் நான் பேசுறேன்.
ம் சரிங்க அண்ணி. எங்க போயிட்டு வர்றீங்க?
ஃப்ரெண்ட்ஸோட வெளியில போயிட்டு வர.
ஃப்ரெண்ட்ஸோட சுத்துற வயசா இது? நீ என்னப்பா கொடுத்து வச்ச மகராச, உனக்கும் சேர்ந்து உழைச்சு கொட்டதான் நான் இருக்கனே.
என்னடி வாய் ரொம்ப நீளுது, சம்பாதிக்கிங்கிற திமிர்ல பேசுறியா? நானும் ஒரு நாள் சம்பாதிப்பேன், அப்ப பாத்துக்கிறேன் உன்னை.
ஆமா, இப்படி இருந்தா உன்னை பேசாம கொஞ்சுவாங்களா? நீ எங்கேயும் வேலைக்கும் போக மாட்ட. சரி, நான் ஏதாவது ஒரு பிசினஸ் அமைச்சு கொடுத்தா அதையும் பார்க்க மாட்ட. இப்படியே இருந்து எங்களை அசிங்கப்படுத்துவ, அப்படிதானே?
எனக்கு சின்ன வயசுல இருந்து கதை எழுதுறது ரொம்ப பிடிக்கும். சினிமாவுல பெரிய டைரக்டர் ஆகங்கிறது என்னுடைய மிகப்பெரிய கனவு. எப்படியாவது நான் சினிமாக்குள்ள போகணும்னு நம்ம ஊர் விநாயகருக்கு தினமும் தண்ணி ஊத்தி பூஜை பண்ணேன். அது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல இருக்கிற பாதி கோயில்ல போய் என்னை சினிமாவில சேர்த்தி விடுன்னு ஒவ்வொரு சாமிகிட்டையும் நான் ரொம்ப வேண்டிக்கிட்டேன். அதுக்கான பல முயற்சிகளையும் நான் ரொம்ப அதிகமாவே எடுத்தேன். அதனால நிறைய கடன் பட்டேன், நிறைய பேர்கிட்ட ஏமாந்தும் போனேன், நிறைய பிரச்சனைகளையும் கடந்து வந்தேன். அதுக்கான வாய்ப்பு மட்டும் எனக்கு கிடைக்கவே இல்லை. வீட்டுல சும்மா இருக்கக்கூடாது, எல்லாரும் திட்டுறாங்களேன்னு எனக்கு பிடிக்காத பல வேலைகளை போய் செஞ்சேன். எந்த வேலையிலையுமே என்னால நிரந்தரமா இருக்க முடியல. என்னோட வெறித்தனமான கனவு சினிமாவா மட்டும்தான் இருந்தது. அதனாலதான் எனக்கு ஒய்ஃபா வர்றவ என்னுடைய cinima கனவை தடுக்க கூடாதுன்னு உங்ககிட்ட சொல்லித்தான் உன்னை நான் கல்யாணமே பண்ணிக்கிட்டேன். முதல்ல பக்கபலமா இருந்த நீயும் என் cinima கனவையெல்லாம் விட்டுட்டு மத்த வேலையை செய்ய சொல்றியே, பிடிக்காத வேலையை செய்ய சொல்லி ஏன் என்னை இப்படி டார்ச்சர் பண்ற? எத்தனை வருஷம் ஆனாலும் என் முயற்சி கண்டிப்பா தொடரும்.
ஆமா, கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமா நீயும் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்க. வெட்டியா முயற்சி மட்டும் பண்ணி என்ன பண்றது? இப்படியே இருந்தீன்னா நம்மளோட குழந்தைகளோட வாழ்க்கை என்ன ஆகுறதுன்னு கொஞ்சமாவது யோசிக்கிறியா நீ?
நீ ஏன் இப்படி எல்லாம் பேசுறது? எங்க என்னால எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிற எண்ணத்தை தான் என் மனசுல உருவாக்குது. நீ எனக்கு நம்பிக்கை கொடுத்தீன்னா என்னோட தன்னம்பிக்கை அதிகமாகும். நிச்சயமா ஒரு நாள் நான் ஜெயிப்பேன்டா.
ஹம்.
ஏன் யாருமே என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க? என்னால் முடியலன்னு எல்லாரும் ஏன் என்னை மட்டம் தட்டுறாங்க? இப்படி யாராவது மட்டம் தட்டும் போதெல்லாம் நான் ஏன் இப்படி கவலைப்பட்டு போய் உக்காந்துக்கிறேன்? என்னால் எதுவுமே யோசிக்கவும் முடியலையே. ஒருவேளை நம்மளால சினிமாவில் சாதிக்க முடியாமே போயிருமா? இப்படியே நம்ம வாழ்க்கை போயிருமா? பயமாக வேற இருக்கே.
அவர் மட்டும் நமக்கு நம்பிக்கையை கொடுத்து, பொண்ணுங்கன்னா வீட்டோட தான் இருக்கணும், வீட்லேயே எவ்வளவு வேலை கிடக்கு, போய் சம்பாதிக்கிறாளாமா அப்படின்னு மற்றவங்க மாதிரி பிஸ்னஸ் பண்ணக்கூடாதுன்னு நினச்சி என்னை பண்ண விடாமல் விட்டிருந்தா நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கவே முடியாது. எனக்கு எவ்வளோ பக்கபலமாக இருந்தார். ஆனால் நான் மட்டும் இப்படி நடந்துக்கிறேனே. மாமா சாரி மாமா, நீ எனக்கு நான் பிஸ்னஸ் பண்ணும்போது எவ்வளோ சப்போர்ட் பண்ண, ஆனால் நான் மட்டும் உன்னோட தன்னம்பிக்கையை உடைக்கிற மாதிரி நடந்துக்கிறேன்ல மாமா. இனிமே இப்படி நடக்க மாட்டேன் மாமா. நான் ஆரம்பித்த பிஸ்னஸில் நான் எப்படியாவது ஜெயிக்கணும்னு எனக்கு எவ்வளோ நம்பிக்கையை கொடுத்து எனக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ண.
நீ என்னடா பண்ணுவே? என்னால் தான் எதுவுமே பண்ண முடியல. உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை, சந்தோஷமான வாழ்க்கையை என்னால் கொடுக்கவே முடியல.
அப்படியெல்லாம் இல்லை மாமா, உங்களாலையும் முடியும் மாமா.
உனக்காக இனிமேல் நான் என்னை மாற்றிக்கிறேன்டா. நான் என்ன வேணாலும் பண்ணுறேன். நீ சந்தோஷமாக இருக்கணும், எனக்கு அது போதும்டா.
நீங்கள் ஃபீல் பண்ணி உட்காந்துருக்கிறது என்னால் தாங்க முடியல மாமா. நீங்கள் ஏன் ஒருத்தர் சினிமாவில் வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க? நீங்களே அதுக்கான வாய்ப்பை உருவாக்கலாம் இல்லை மாமா?
புரியலடா எனக்கு.
உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்கிறேன். நீங்கள் நோட்டில் நிறைய கதைகள் எழுதி வச்சுருந்தீங்கல்ல, அந்த கதைகளெல்லாம் நான் படித்து பார்த்தேன். அதில் ஒரு கதை ரொம்ப சூப்பராக இருந்தது, சொத்து சம்மந்தப்பட்ட கதை. அந்த கதையை நீங்கள் குறும்படமாக எடுங்க. எடுத்து ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம் இதிலெல்லாம் அப்லோடு பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல கருத்துள்ள பதிவுகளை நீங்கள் இந்த மாதிரி வலைதளங்களில் போட்டிங்கன்னா மக்கள் நல்ல வரவேற்பு கொடுப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க.
கொஞ்சம் நம்பிக்கை இருக்குடா. இது எனக்கு தோணவே இல்லை. நான் இதை ஷார்ட் ஃபிலிமாக எடுத்து அப்லோடு பண்ணுறேன்.
சோகமாக இருந்துட்டு போங்கம்மா, போய் குறும்படமாக எடுங்க, நான் நடிக்கிறதுல. சரியா?
Camera start, action.
ஏங்க இடம் மட்டும் இல்லைங்க, என் தம்பி பணமும் பாஞ்சு லட்ச ரூபா குடுக்குறேன்னு சொல்லியிருக்கானுங்க. அதாங்க அந்த சொத்துல பங்கு கேட்டோம்ல, அதுதாங்க.